காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியம் வையாவூர் மற்றும் ஏனாத்தூர் ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சித் துறையின் மூலம் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைசெல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியம் வையாவூர் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ரூபாய் 161 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு வீட்டிற்கு ரூபாய் 3.50 லட்சம் கட்டப்பட்டு வரும் 46 குடியிருப்புகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சிறிய சமுதாய சுகாதார வளாகம் அமைத்தல் மற்றும் ரூபாய் 2.4 லட்சம் மதிப்பீட்டில் கிடைமட்ட உறிஞ்சிக்குழி அமைத்தல் பணியையும் பார்வையிட்டு ஊரக குடியிருப்புகள் பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் பாதிப்படைந்த 11 வீடுகள் பழுது பார்க்கும் பணியினையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஊராட்சியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பார்வையிட்டு நீரில் குளோரின் அளவை ஆய்வு செய்தார். ஏனாத்தூர் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் ரூபாய் 318.50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் 91 குடியிருப்புகளையும் பார்வையிட்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் சமத்துவபுரம் பகுதியில் ரூபாய் 17.60 லட்சம் மதிப்பீட்டில் புதிய குளம் வெட்டும் பணியினையும் தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பீட்டில் சமத்துவபுரம் செங்குத்து உறிஞ்சுக்குழி அமைத்தல் பணியையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஏனாத்தூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பார்வையிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் TN pass building plan approval மற்றும் ஊராட்சி கணக்குகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.